இந்த குடும்பங்கள் உயர்ந்து வர உழைத்து மரித்தவர்களுக்காக மன்றாடுவோம். இறைவன் இந்த நாட்களிலெல்லாம் நம்மை வழிநடத்திய அந்த நாட்களுக்காக, நேரத்திற்காக நன்றி சொல்லுவோம். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகிலும் உகந்தவராய் இருந்தோராகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கே உரியதே. நன்றி இயேசுவே. Thank you.
Amen.
Shower your blessing upon us. நன்றி இயேசுவே. Thank you, Jesus.
Amen.
Thank you.
ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து பாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம்
விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு
உட்படுத்தாதேயும்,
தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலும் இருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்று திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கேற்ப அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி என்று உங்களோடு இருப்பதாக.
உம் ஆன்மாவோடு இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் ஆண்டவருடைய அமைதியை அறிவித்து வாழ்த்துவோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரம். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரம்.
இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்றவர். இந்த ஆண்டவரது விருந்திற்கு அழைக்கப்பெற்ற நாம் அனைவரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமும் நம்மை காத்து நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வதாக. ஆமென்.
ஆமென்.
இறைவனின் வானக விருந்து தந்தார். இதயங்கள் மகிழ்ந்திட எழுந்து வந்தார். இறைவனின் வானக விருந்து தந்தார். இதயங்கள் மகிழ்ந்திட எழுந்து வந்தார். இறைவனின் படியேறி என்னை தந்தேன் விருந்துண்டேன். உன்னிடத்தில் என்னாலுமே சரணடைந்தேன்.
இறைவனின் வானக விருந்து தந்தார். இதயங்கள் மகிழ்ந்திட எழுந்து வந்தார்.
எந்த நாவில் தினம் வந்திடுவார், எந்த நெஞ்சில் என்றும் தங்கிடுவார்.
உந்தன் அன்பில் தினம் வளர்ந்திடுவேன், உன்னில் இன்பம் என்று
நிலைத்திடுவேன். திருவிருந்தே தேனமுதே திருவடி பணிகின்றேன்.
திருவிருந்தே தேனமுதே திருவடி பணிகின்றேன்.
மலராக மலர்ந்து வந்தேன், மனதினிலே பூஜை செய்தேன்,
பூஜை செய்தேன், பூஜை செய்தேன்.
இறைவனே வானக விருந்து தந்தார், இதயங்கள் மகிழ்ந்திட எழுந்து வந்தார். இறைவனின் படியேறி
என்னை தந்தேன்
விருந்துண்டேன், உன்னிடத்தில் என்னாலுமே சரணடைந்தேன். இறைவனின் வானக விருந்து தந்தார், இதயங்கள் மகிழ்ந்திட எழுந்து வந்தார். விண்ணின் அருள் என்னில் பொழிந்திடுவார், கண்ணின் மணி என காத்திடுவார்.
அன்பின் பாடல் என்றும் இசைத்திடுவேன், என்னில் தெய்வம் என்றும்
மகிழ்ந்திடுவேன். தினம் தினம் நான்
வருகின்றேன், விருந்தினில் மகிழ்கின்றேன். தினம் தினம் நான் வருகின்றேன், விருந்தினில் மகிழ்கின்றேன்.
மலரோடு மகிழ்ந்து வந்தேன், மனதினிலே
பூஜை செய்தேன், பூஜை செய்தேன், பூஜை செய்தேன்.
இறைவனின் வானக விருந்து தந்தார். இதயங்கள் மகிழ்ந்திட எழுந்து வந்தார். இறைவனின் படியேறி என்னை தந்தேன்,
விருந்துண்டேன்,
உன்னிடத்தில் என்னாலுமே சரணடைந்தேன். இறைவனின் வானக விருந்து தந்தார். இதயங்கள் மகிழ்ந்திட எழுந்து வந்தார். எந்த நாவில் தினம் வந்திடுவார், எந்த நெஞ்சில் என்றும் தங்கிடுவார்.
உந்தன் அன்பில் தினம் வளர்ந்திடுவேன், உன்னில் இன்பம் என்றும் நிலைத்திடுவேன்.
திருவிருந்தே தேனமுதே திருவடி பணிகின்றேன்.
திருவிருந்தே தேனமுதே திருவடி பணிகின்றேன்.
மலராக மலர்ந்து வந்தேன், மனதினிலே பூஜை செய்தேன், பூஜை செய்தேன், பூஜை செய்தேன். இறைவனை வானக விருந்து தந்தார். இதயங்கள் மகிழ்ந்திட எழுந்து வந்தார். இறைவனின் படியேறி என்னை தந்தேன், விருந்துண்பேன், உன்னிடத்தில் என்னாலுமே சரணடைந்தேன். இறைவனின் வானக விருந்து தந்தார்.
இதயங்கள் மகிழ்ந்திட
எழுந்து வந்தார்.
ஒரு பாடல் நான் பாடுவேன், மன்னனுந்தன் கருணையை எண்ணி எண்ணி வியந்து மகிழ்ந்து நன்றி பாடல் நான் பாடுவேன். ஒரு பாடல் நான் பாடுவேன், மன்னனுந்தன் கருணையை எண்ணி எண்ணி வியந்து மகிழ்ந்து நன்றி பாடல் நான் பாடுவேன். என் அன்பு தாயாக தந்தையாக எந்த நிறைவா என்னாலும் என்னை பார்க்கின்றார், கண்ணாக காத்தாள்கின்றார். என் அன்பு தாயாக தந்தையாக எந்த நிறைவா என்னாலும் என்னை பார்க்கின்றார், கண்ணாக காத்தாள்கின்றார். நான் நினைப்பேன், நன்றி சொல்வேன், நாளெல்லாம் பாடி புகழ்வேன், ஒரு பாடல் நான் பாடுவேன். மன்னனுந்தன் கருணையை எண்ணி எண்ணி வியந்து மகிழ்ந்து நன்றி பாடல் நான் பாடுவேன்.
அன்புக்குரியவர்களே, திருப்பலி முடிந்தவுடன் பொங்கல் மந்திரிக்கப்படும். இன்று கோலப் போட்டி மற்றும் உரியடி போட்டிகள் நடைபெறும். எனவே இறைமக்கள் இதில் பங்கெடுக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எழுந்து நின்று இறுதி ஆசிரி பெறுவோம். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, நிலத்தின் கனிகளிலிருந்து சேகரித்தவற்றை உம் திருமுன் கொண்டு வந்து நலம் தரும் வர நிகழ்வில் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
அதனால் எங்களில் செயல்படும் மறைபொருளின் ஆற்றலால் இன்னும் மிகுதியாக நலன்களை பெற்றுக்கொள்ளும் தகுதி பெற அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுவோம். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
குழந்தை இயேசு வருவீரே, என் இதய குடிலில் எழுவீரே, என் இதய குடிலில் எழுவீரே, குழந்தை இயேசு வருவீரே.
இறைவனின் தூதர் துதித்திடவே, இடையர்கள் உம்மை வணங்கிடவே.
இறைவனின் தூதர் துதித்திடவே,
இடையர்கள் உம்மை வணங்கிடவே, பறவைகள் எல்லாம் பாடிடவே,
பணிவுடன் உம்மை அழைக்கின்றேன்.
பறவைகள் எல்லாம் பாடிடவே,
பணிவுடன் உம்மை அழைக்கின்றேன். குழந்தை இயேசு வருவீரே,
என் இதய குடிலில் எழுவீரே, என் இதய குடிலில் எழுவீரே, குழந்தை இயேசு வருவீரே. எங்கள் எல்லோருக்காகவும் நாள்தோறும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழுமக்கே.
நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழுமக்கே.
தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே ஆமென்.
மதுமலர் நிறை கொடி கையில் ஏந்தும் மாட்சிமை நிறை சூசை மாமுனியே, துதி வளர் உமது நற்பதம் வந்தோம், துணை செய்து எம்மை ஆளும் தாதையரே. வான் உலகிழந்ததால் கர்வமுற்ற பன்மன கூலியின் வலையறுத்த தான் மனுவாய் உதித்த கடவுள் தாதையம் சூசை உன் தஞ்சம் வந்தோம். ஒளி நிறை கதிரோனை ஆடையெனும் உடுவதை தலையிலும் முடி புனைந்த துளி நிகர் அருள் பொழி மாமரியாள் துணைவனாம் சூசை உன் துணை புரிவாய்.